சிலுவைக்கு முன்னும் சிலுவைக்கு பின்னும் மிகப்பெரிய மாற்றம். சிலுவைக்கு முன்பாக வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கைக்கும் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய வாழ்க்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம். நம்முடைய வாழ்க்கையை சுலபமாக்க, எளிமையாக்க, ஆசீர்வாதமானதாக்க தான் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில மரித்தார். வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். எப்படி எனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. வேதம் சொல்லுகிறது, நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டதான், ஆனா சிலுவைக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் கிருபையும் சத்தியமும் நமக்கு உண்டாயின என்று வேதம் சொல்லுது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? நியாயப்பிரமாணம்னா லான்னு அர்த்தம். மோசே மூலமா லாவை கொடுத்து, சட்டத்தை கொடுத்து ஜனங்கள் நடத்தப்பட்டார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து மூலமாய் கிருபை கொடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டத்துக்கு கீழே வாழ்றது வேற, கிருபைக்கு கீழே வாழ்றது வேற. சிலுவை நம்ம எல்லாம் எங்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது தெரியுமா? சட்டத்திற்கு கீழே வாழ வேண்டிய நம்மை கிருபைக்கு கீழே வாழ வைத்திருக்கிறது. கிருபை என்பது தகுதி இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுவது. அதாவது நான் காசு கொடுக்கல, ஆனா அதை நான் அனுபவிக்கிறேன், அது வந்து கிருபை. எனக்கு தகுதி இல்லை, ஆனா அது எனக்கு கிடைக்குது. தகுதியே இல்லாத நம்மை பரிசுத்தவான்களாக்கி, நீதிமான்களாக்கி, அவருடைய நீதியை கொடுத்து அவரை போல நம்மை மாற்றி அவரை போல உன்னதத்தில் உட்கார வைத்திருக்கிறாரே, இது வேறு யாராலும் உண்டாகவில்லை, இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயின என்று வேதம் சொல்லுகிறது. கிருபையும் சத்தியமும் உண்டாயின. கொடுக்கப்படுறது வேற, உண்டாகிறது வேற. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அதுக்கு பேரு தான் கிருபை. என்னால உண்டாகாம எனக்கு இலவசமா கிடைச்சா அதுக்கு பேரு கிருபை. இயேசு கிறிஸ்து மூலமா சிலுவைக்கு அப்புறம் நமக்கு என்ன கிடைச்சிருக்கா? கிருபை கிடைத்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க, நியாயப்பிரமாணத்துக்கு கீழே, ஒரு சட்டத்துக்கு கீழே நீ ஒழுங்கா இருந்தா உனக்கு இந்த ஆசீர்வாதம் வரும், ஒழுங்கா இல்லைன்னா உனக்கு தண்டனை வரும், உனக்கு கடிந்து கொள்ளுதல் வரும், ஆக்கினை தீர்ப்பு வரும், மரணம் கூட நேரிடலாம். அப்படின்னா அவனால நிம்மதியாவே வாழ முடியாது. ஆனா கிருபைக்கு கீழே எனக்கு தகுதியே இல்லாத நன்மைகளை கொடுத்து என்னை நீதிமானாக்கி பரிசுத்தவானாக்கி என்னை உயரத்துல உட்கார வைத்திருக்கிறார், என்ன நினைச்சு பார்க்காத உயரத்தில் வைத்திருக்கிறார். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிக்கிற எல்லா நன்மைகளுக்கும் நீங்கள் தகுதியானவர்களா? உங்களுடைய தகுதிக்கு தகுந்த நன்மைகளை தான் அனுபவிக்கிறீர்களா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கிடையாது. நான் எண்ணி கூட பார்த்துடாத நன்மைகளெல்லாம் இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? அது நான் அல்ல, அது தேவனுடைய கிருபை. சிலுவை ஒரு கிருபையின் பாதையை நமக்கு திறந்திருக்கிறது. அந்த கிருபைக்கு கீழே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையினால்தான் அத்தனை நன்மைகளும் வருகிறது. வேதம் சொல்லுகிறது, இந்த புதிய ஏற்பாட்டின் காலத்துல புதிய உடன்படிக்கையில கிருபை பெருகுகிறது என்று வாசிக்கிறோம். என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சரீரத்தில் கொடுக்கப்பட்ட முள்ளை குறித்து ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொண்ட போது ஆண்டவர் சொன்ன காரியம், என் கிருபை உனக்கு போதும், my grace is sufficient அப்படின்றார். இயேசு கிறிஸ்து மூலமாய் உங்களுக்கு போதுமான கிருபை இருக்கிறது. ஒருவேளை நான் ஒழுங்கா இல்லை, நான் ஒழுங்கா கீழ்ப்படியலை, நான் கர்த்தருக்கு பிரியமா நடக்கல, அப்படி இப்படின்னு உங்களுடைய குறைகளை நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, சிலுவைக்கு அப்புறம் வாழ்ற நீங்க உங்க குறைகளை பார்க்கக்கூடாது. அவருடைய நிறைவான பரிபூரணமான கிருபையை பாருங்கள். அவருடைய கிருபை அளவில்லாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிருபையினாலே நீங்கள் பிழைக்கிறீர்கள், கிருபையினாலே நீங்கள் வாழ்கிறீர்கள், கிருபையினாலே நீதிமான்கள் ஆகிறீர்கள், கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். பாவம் பெருகிற இடத்துல இன்னும் கிருபையும் கர்த்தர் பெருக பண்றாராம். அவருடைய கிருபை போதும் என்று வேதம் சொல்கிறது. சிலுவை நம்மை மேன்மையான காலத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறது. மோசேயின் மூலமாக நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டு அந்த நியாயப்பிரமாணத்தினாலே ஜனங்கள் நடத்தப்பட்டார்கள். ஆனால் சிலுவைக்கு இந்த பக்கம் வாழ்ற உங்களுக்கும் எனக்கும் கிருபை அளவில்லாமல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபை சிந்தித்து பாருங்கள். கிருபைக்காக நன்றி சொல்லுங்கள். தேவனுக்கு நன்றி சொல்ல சொல்ல கிருபை பெருகும். ஏன் தெரியுமா? அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உங்களுக்கு செய்த எல்லாவற்றுக்காகவும் நன்றி சொல்ல ஆரம்பியுங்கள், ஸ்தோத்திரிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கையில கிருபை பெருகிறதை பார்ப்பீர்கள். அந்த கிருபை ஏற்ற சமயத்துல உங்களுக்கு சகாயம் செய்யும் கிருபை. எந்தெந்த இடத்துலலாம் நீங்க தேவையோடு இருக்கிறீங்களோ கிருபை சரியான நேரத்துல சரியான உதவியை செய்யும். அந்த கிருபை உங்களை பலப்படுத்தும், அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் வைக்கும். கிருபையை கொண்டாடுவோம், கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம், கிருபை பொருந்தியவர்களாகவே வாழ்வோம், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்போம். God bless you.